வாத்து மக்களை, அந்த வாத்து வாத்து மேய்க்கிறாங்க பாருங்கள். ஒரு குழுவாக, ஒரு குடும்பமாக குழுவாக வேலை செய்கிறாங்க.
அதெல்லாம்
ரெண்டாயிரம் வாத்துக்கு மேலே இருக்குது. இப்போ இவர் சொன்னார் பார்த்தீங்களா, இந்த இன்ஜெக்ஷன் வந்து அந்த வாத்துங்களுக்கு வந்து நோய் வராமல் இருக்கிறதுக்காக போடுவாங்களாம். அந்த இன்ஜெக்ஷன் வந்து எதோ எதோ காமிச்சிங்க, ஏதோ பாட்டில் ஏதோ ஒன்று சொன்னீங்க போல இருக்குது. இந்த பாட்டில் பாருங்கள், இந்த இந்த பாட்டில் வந்து இவங்க இந்த பாட்டில் வாங்கிட்டு வந்து போடுறாங்க போல. நோய் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம எப்படி இன்ஜெக்ஷன் போடுறோமோ அதே வாத்துங்களுக்கு போடுவாங்களா? அரசாங்கம் ஏதாவது உதவி பண்ணுவாங்களா?
அதெல்லாம் கிடையாது.
அரசாங்கம் உதவி பண்ண மாட்டாங்க.
அதெல்லாம்
சரி, இந்த மருந்து யார் கொடுக்குறாங்க?
அது இங்கே இல்லை, ராணிப்பேட்டில் வாங்கிட்டு வருவோம். இங்கே மாட்டாடி ஈரில் ஊசி போகிறாங்களா மாட்டு, அவங்க சர்டிஃபிகேட் வாங்கி பண்ணணும்.
ஆமாம், ஓ, வெட்டினரி ஹாஸ்பிட்டலாண்ட போய் வாங்குவீங்க.
வாங்கின்னு அவங்க கொடுப்போம்.
ஆனால் ஃப்ரீயாக தானே கொடுப்பாங்க?
ஆஹா, துட்டு காசு தான், காசு நூ நூற்றம்பது ரூபா.
காசு கொடுப்பாங்களா? ஒரு பாட்டிலுக்கு எவ்வளோ கொடுக்கணும்? நூற்றி ஐம்பது ரூபாயா? நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து நீங்கள் வாங்க, என்ன கட்டுப்படி ஆகும் உங்களுக்கு?
என்ன பண்ண, இப்போ நமக்கு பொருள் காப்பாற்றல, இப்போ பயிர் வைக்க
பொருளை காப்பாற்றணும், அதுக்கு உண்டான உங்களுக்கு விலை வந்து இந்த வாத்து உங்களுக்கு சம்பாரித்து கொடுக்குமா அந்த அளவுக்கு?
அது என்ன, அது ஏன்னா நோய் வர விட்டு வந்தால் வந்தால் பிரச்சனை கிடைக்கும், நோய் வரலன்னா கிடைக்காது.
ஆ, இப்போ எவ்வளோ கஷ்டம் குடும்பமாக நான் பார்க்குற இத்தனை பேர் இருக்கிறீங்க, ரொம்ப வருமானம் கூட வராது போல இருக்கு.
வராது. நாலு மாதம் நாலு மாதம் ஆகும் ஃபுல்லாக.
ஆ, இந்த தீனி பாருங்கள், அந்த வாத்துக்கு போடுற தீனி, இந்த இந்த இதான் தீவனம்னு சொல்லுவாங்க. எப்படி இருக்கும் தீவனம்?
தீ தீ கோய் கோய் தீவனம், கோய் கோய் தீவனம்
என்ன என்ன தீவனம்? கோழி தீவனம். ஓ, கோழி தீவனம் வந்து வாத்துக்கு போடுவீங்க.
வாத்துக்கு போடணும்.
எவ்வளோ ஒரு ஒரு மூட்டை எவ்வளோங்க?
ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா, ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா இருக்கும்.
ரெண்டாயிரத்து ஐநூற்றி ஐம்பது ரூபாவா? இது என்ன இந்த ஒரு குடிசை மாதிரி போட்டிருக்கு, இது என்ன இது?
முந்நூறு முந்நூறு ரெண்டாயிரத்தி முந்நூறு. அது மீட்ரு மாய்க்கலாம் படுதா அது சாப்பாடு.
ஓ, இங்கே தான் ராத்திரியான அங்கே தான் படுப்பீங்களா? பனி வந்தாலும் மழை வந்தாலும் இடி வந்தாலும் காற்று வந்தாலும் இதுதான்.
இங்கே இங்கே தான்
பாருங்கள் மக்களே, இதுதான் அவருடைய வீடு. பாருங்கள், அவருடைய சூழ்நிலைகளை பாருங்கள். ஆனாலும் பாருங்கள், எவ்வளவோ தூரத்துலேருந்து அந்த வாத்து கொண்டு வர்றாங்க. ஆனால் ஒன்று பிரச்சனை என்னன்னாக்கா, எங்கே தண்ணீர் இருக்கோ அந்த இடத்த தேடி தான் வருவாங்க.
அங்கே தான் அங்கே தான்
அப்படி தானேங்க?
ஆ அதான் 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 ஆ அங்கே தான் பண்ண முடியும்.
தண்ணி எங்கே இருக்கோ அங்கே தேடி வருவீங்க அப்படிங்களா? அது பாருங்கள், வாத்து அந்த இன்ஜெக்ஷன் சொன்னா இல்லைங்களா? ஏன்னா அந்த நோய் வராமல் இருக்கிறதுக்காக போடக்கூடிய இன்ஜெக்ஷன் அது. இப்போ நம்ம குழந்தை பிறந்த உடனே என்ன பண்ணுறோம், அந்த தடுப்பூசி ஒன்று போடுறோம் இல்லையா? அதே மாதிரி இந்த குழந்தை மாதிரி இருக்கிற அந்த வாத்துங்களுக்கும் தடுப்பூசியாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோதானே? ஏன் தடுப்பூசி தானே அது?
தடுப்பு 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 வராது.
அந்த நோய் வராமல் இருக்கிறதுக்கு, ஒரு நல்ல ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்காகத்தான். அதனால் வளர்ச்சிக்காக போடுறது கிடையாது, ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக போடுறீங்க.
இல்லை இல்லை
அது அரசாங்கமே கொடுக்குது இந்த மருந்து.
நம்ம நம்ம கொடுக்குது, நம்ம வாங்கணும் வாங்கணும்
ஆனால் விலை கொடுத்து நீங்கள் வாங்குறீங்க. என்னப்பா
நம்ம நம்ம காசு காசு கொடுத்து வாங்கணும்.
காசு கொடுத்து நீங்கள் வாங்குறீங்க? நூற்றி ஐம்பது ரூபா ஒரு பாட்டில்னு சொன்னீங்களே.
பாட்டில் நூற்றி ஐம்பது ரூபாய்.
இந்த இன்ஜெக்ஷன், இந்த சிரஞ்சு
ஆ சரி, நமக்கு கடையில் வாங்கி மெடிக்கல் வாங்கிக்கலாம்.
இதுவும் கடையில் வா அதுவும் கடையில் வேறு எவ்வளோ ஒரு சிரஞ்சு?
ஆ
அது ஒரு சிரஞ்சு அஞ்சு ரூபாப்பா.
அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா.
ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை, எல்லாமே போராடி வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருக்குது உங்களுக்கு. என்னய்யா?
நம்ம விவசாயம் பயிர் வைக்கணுமே, அது இருக்காதான் அந்த
ஆமாம், விவசாயிங்க பயிர் வைக்கிற மாதிரி தான் இதுவும் ஒரு ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான்றீங்களா?
தொழில் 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 இது மூணு இது எல்லாத்தையும் எல்லாம் எல்லாத்தையும் பார்க்க வேண்டியது தான்.
ஏன்னா குடும்பத்தை விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு சொந்தங்களெல்லாம் விட்டுட்டு. ஆ
மழை வந்தாலும் வெயில் காய்ஞ்சாலும் நிற்க வேண்டியது தான்.
சரிங்க, நீங்கள் வியாபாரம் பண்ணணுன்னா என்ன பண்ணுவீங்க?
ஏங்க
வியாபாரம் பண்ணணுமுன்னா இது
இல்லை சேல்ஸ் பண்ணலாம்.
ஆ ஆனால் இப்போ சின்ன வாத்தா இருக்குல்ல,
மூணு மாதம் தொண்ணூறு நாள் ஆனால் தான் பண்ண முடியுது.
ஓகே. அது வரல வாழ்வாதாரத்திற்கு வந்து நீங்களே கஷ்டப்பட்டு சமைச்சு ஏதோ பண்ணிக்கணும் இல்லையா?
பண்ணிக்கின்னு நெல் கரெக்டாக நெல் நெல் கில் போட்டு.
போட்டுக்கின்னு நொய் வாங்கி போட்டுக்கின்னு அப்படி காப்பாற்றி போடுவோம்.
ஆஹா. ஓ, நெல் நொய்யெல்லாம் போட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஓகே ஓகே சார். பாருங்கள் மக்களை, எவ்வளோ சிரமத்தின் மத்தியில் இவங்க வாழ்கிறாங்க. பாவம், இப்போ ஏற்பட்டவங்களை வந்து நம்ம பார்த்தோம்னா வாத்து நீங்கள் வாங்குங்க. அதாவது உங்கள் பக்கத்தில் வாத்து விற்றாங்கன்னா நீங்கள் வந்து இந்த வாத்து வந்து உங்களுக்கு கறிக்காக நீங்கள் உணவுக்காக நீங்கள் வாங்குனீங்கன்னா அவங்களுக்கும் வாழ்வாதாரத்திற்கு ஒரு நல்ல வசதியான இயற்கையான மருந்து இதெல்லாம். சா அவங்க என்ன சொன்னார், நொய் நெல் இது என்ன அதானே போடுறீங்க, இயற்கையானதானே எல்லாம் போடுறீங்க.
அதான் போடுவோம். நெல் நொய் வாங்கி போடுவோம்.
நெல் நொய் இந்த பருப்பு வகைகள், அதுக்கப்புறம் இந்த கோழி தின்ற அந்த தீவனம் அந்த மாதிரி போடுறாங்க பாருங்கள்.
ஆ போடுவோம். கோத்தி கோத்தி
பசங்களெல்லாம் படிக்க விட மாட்டீங்களா?
படி லீவ் இல்லை சனிக்கிழமை.
ஓ, சனிக்கிழமை லீவுன்றதுனால அங்கே வந்திருக்கிறாங்க. ஓ ஓ அவங்களும் உங்கள் கூட முட இருந்து ஏதாவது வேணுமுன்னா, ஆமாம், அங்கேயும் நிறைய பசங்க இருக்கிறத நான் பார்த்தேன்.
காலைல காலைல வரும்.
ஓ, கூட ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க.
பண்ணுவோம்.
படிக்கவும் படிக்கிறாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. பரவாயில்ல, ரொம்ப குடும்பத்தையும் நடத்தணும், பிள்ளைங்களையும் படிக்க வைக்கணும். ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் இவங்க இருக்கிறாங்க. உண்மையிலே இப்பேற்பட்டவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. கொடுத்து இந்த வாத்துங்களுக்கு உங்களால் முடிஞ்சால் அது வழியாக அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க. ஒன்றும்
அரசாங்கம் அரசாங்கம் உதவி பண்ண மாட்டேங்குது.
அரசாங்கம் அரசாங்கம் உதவி பண்ணணுமா?
உதவி உதவி பண்ணல எவ்வளோ சொல்லிப்பா.
கண்டிப்பாக இந்த இந்த வீடியோ வந்து அரசாங்க அதிகாரிகளும் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை அவங்களுடைய காதுக்கு போனீங்கன்னா உங்களுடைய முறையீடுகள் நிச்சயமாக அவங்க வந்து பூர்த்தி செய்வாங்கன்னு நான் நம்புகிறோம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.